بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله رب العالمين. الصلاة والسلام على سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين محمد مصطفى صلى الله عليه وسلم وآله الطاهرين الطيبين وأصحابه نجوم طريق الأمم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وأوحى ربك إلى النحل أن اتخذي من الجبال بيوتا ومن الشجر ومما يعرشون. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: الشفاء في ثلاثة: في شرطة محجم أو شربة عسل أو كية بنار، وأنا أنهى أمتي عن الكي، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் ஏக அல்லாஹுக்கே உரித்தாக. சாந்தியும் சமாதானமும் சர்தார் நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதும், அன்னார்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக அல்லாஹ்வுடைய பள்ளியில் அமர்ந்திருக்கும் இன்னும் வர இருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றாத கருணை, சாந்தி, சமாதானம் அனைத்தும் என்றென்றும் நின்றும் நிலவட்டுமாக. ஆமீன். நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகளை இறைவன் நிறைவேற்றி வைத்திடுவானாக. பலா முசீபத்துக்கள், ஆபத்துக்கள், திடீரென்ற மரணங்கள், தீராத நோய்களை விட்டும் இறைவன் நம்மையும் நம் குடும்பத்தார்களையும் சமூகத்தையும் சந்ததியும் பாதுகாத்துடுவானாக என்று துஆவோடு ஒரு சில வார்த்தைகளை இங்கே நினைவூட்டுகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். உலகத்திலே அல்லாஹு தாலா மனித படைப்பை அல்லாமல் மற்ற ஏனைய படைப்புகளை நிறையாக அல்லாஹ் படைத்திருக்கிறார். அதில் பெரிய பெரிய படைப்புகள் உண்டு, சின்ன சின்ன பூச்சிகளைப் போல சின்ன சின்ன படைப்புகளும் உண்டு. அல்லாஹ் படைத்திருக்கிற இந்த படைப்புகளில் குர்ஆனிலே பெரிய படைப்பாக நாம் நினைக்கின்ற சிங்கத்தை பற்றியோ சிறுத்தையை பற்றியோ இன்னும் அதைவிட வலுவாக பலமிக்க உருவத்தால வீரத்தால உள்ள பிராணிகளை குறித்து அல்லாஹ் பேசுகிறான் இல்லை என்பதா இல்லையா என்பதை விட சின்ன சிறு பூச்சிகளை குறித்து அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். அப்படி சொல்லப்பட்ட ஒரு இடம்தான் ரப்புக இலன் நஹல். அல்லாஹு தஆலா தேனியை பார்த்து சொல்லுகிறார். தேனிக்கு அல்லாஹ் வஹியை ஏற்படுத்துகிறான். அனித்தஹிதி மினல் ஜிபாலி புயூதௌ வ மினஷ் ஷஜரி வ மிம்மா யஅரிஷூன். தேனியை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், உன்னுடைய வீட்டை மலை பகுதியிலேயோ மரம் போன்ற பகுதிகளிலோ அல்லது மனிதர்கள் உயரமாக கட்டியிருக்கிற அந்த கட்டடங்கள் பகுதியிலேயோ நீ கட்டிக்கொள் என்பதாக தேனிக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதை தொடர்ந்து அல்லாஹ் தேனியை குறித்து சில செய்திகளை சொல்லுவான். தேனி தன்னுடைய முயற்சியால் தேன் என்பதை உருவாக்குகிறது. அந்த தேனிலிருந்து மனிதர்களுக்கும் எல்லா ஜீவராசிகளுக்கும் மருந்து உண்டு என்பதெல்லாம் குர்ஆன் நமக்கு எடுத்து சொல்லக்கூடிய செய்தியாக நாம் பார்க்கிறோம். இந்த இடத்துல தேனியை குறித்து யாருடைய சிந்தனைக்கும் பெரிசாக வராது. எத்தனையோ பெரிய பெரிய அறிவாளிகள் எல்லாம் மனிதர்கள் எல்லாம் அன்றாடம் பார்க்கக்கூடிய நம்முடைய சில கண்களுக்கு தெரிகின்ற காட்சியை மாத்திரமே நான் யோசித்து போய் கொண்டிருக்கிறோம். தேனி என்பது மனிதர்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதியில் இருக்காது. காடு போன்ற பகுதிகளில் அல்லது விவசாயம் நடத்த இருக்கக்கூடிய இடங்கள்ல பூக்கள் மலர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கும். தண்ணீர் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில், இது போன்ற பகுதிகளில் தான் தேனி என்பது வாழ்ந்து வரக்கூடியதாக இருக்கிறது. அதனால் அதிகமாக நாம் ஈயை பார்ப்பது போல, ஈசலை பார்ப்பது போல, எறும்பை பார்ப்பது போல தேனியை அதிகமாக நாம் பார்ப்பது கிடையாது. ஆனால் தேனியை குறித்து அறிவியல் ரீதியாக நிறைய செய்திகள் சொல்லுகிறார்கள். தேனி கூட்டுல 3 வகையை சார்ந்த தேனிகள் இருக்குமா. அதுல முதல் வகை ராணி என்கிற தேனி. இதுதான் மொத்த கூட்டையும் கட்டுக்கோப்பாக வழிநடத்தக்கூடிய ஒரு தேனியாக இருக்கிறது. இதுல ராஜா என்கிற ஒரு இனம் இருக்கிறது. அது வெறுமனே அடுத்தடுத்த தேனிகளை உருவாக்குவதற்குண்டான வேலைகளைத்தான் அது செய்யும், வேறு எந்த வேலையும் அது செய்யாது. மூன்றாம் வகை தேனி வேலைக்காரிகள் தேனி. இந்த வேலையாட்களுடைய தேனியாக இருக்கிறது. அதுக்கு ராணி தேனி என்ன வேலை செய்ய சொல்லி இருக்கிறதோ அந்த வேலையை சரிவர சரியாக செய்து வரும். அதுதான் அதனுடைய வேலை. இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு கட்டமைப்பை உள்ளடக்கிய தேனு தான் இந்த தேன் கூடுகள். இந்த தேனியில ராணி தேனியை குறித்து நிறைய செய்திகள் சொல்வதுண்டு.
ஒரு கூட்டுக்கு ஒரு ராணி தேனி தான் இருக்குமா. அந்த ராணி தேனி தன்னை போலவே அறிவால், தன்னை போலவே அதிகாரத்தால் ஒரு தேனி உப்பூச்சி உருவாகி வருதுன்னா, இந்த வேலையாட்களுடைய தேனிகள் ரெண்டு ராணி தேனி இருப்பது பிரச்சனை. அதனால இந்த ரெண்டு ராணி தேனில எது அதிகம் சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது, நிர்வாகத்திற்கு அறிவாற்றலில் நம்மை வழிநடத்துவதற்கு எது சக்தி வாய்ந்ததாக இருக்கிறதோ அதை மட்டுமே வைத்துவிட்டு மித்த இருக்கக்கூடிய ராணி தேனிகளை கொன்று விடுமா. அதை கொலை செய்வது கூட பிற தேனிகளுக்கு தெரியாது. இந்த தேனி கொல்லப்பட்டு விட்டது என்பது கூட அது தெரியாது. இந்த அளவிற்கு மிக மிக துல்லியமாக ஒரு நிர்வாக கட்டமைப்பை நடத்தி கொண்டிருக்கிற முறையை விஞ்ஞானிகள் நமக்கு கண்டுபிடித்து சொல்லுகிறார்கள். இந்த தேனீகளுடைய கூடு இருக்கு இல்லையா, அந்த கூடு குருவி கூடு மாதிரி அல்ல, காக்கா கூடு, அதே போல இன்னும் இந்த பிற விலங்குகள் செய்யக்கூடிய கூடுகள் மாதிரி இருக்காது. ஏன்னா மற்ற விலங்குகள், உதாரணத்துக்கு குருவி எடுத்துக்கோ, தூக்கணாங்குருவி, என்னென்ன குருவிகள் இருக்குதோ எதுவாக இருந்தாலும் அவைகள் கூடு கட்டுவதாக இருந்தால் உலகத்தில் இருக்கக்கூடிய குச்சிகள், இலைகள், இந்த நார்கள், இவைகளை எடுத்து எடுத்து கூடு கட்டும். இதுதான் அதனுடையது. ஆனால் மனிதன் வீடு கட்டினாலும் கூட செங்கல், மண்ணு, ஜல்லி இதை வச்சுதான் வீடு கட்டுறான். தேனி மட்டும்தான் தன்னுடைய உடம்புல உருவாகக்கூடிய ஒரு மெழுகுவர்த்தி மாதிரி உள்ள ஒரு பொருளை வைத்து அதை வைத்து அது வீடாக அமைத்துக் கொள்கிறது. அப்ப தன்னுடைய இருப்பிடத்தை கூட எந்த ஒரு உதவியும் இல்லாமல் தானாகவே உற்பத்தி செய்கிறது என்பதை இங்கே நாம் பார்க்க முடிகிறது. இதுபோல நிறைய செய்திகள் சொல்வார்கள். அந்த கூடுல இந்த கணிதவியல்ல செவ்வகம், முக்கோணம், வட்டம், அது மாதிரி அறுகோணம் சொல்லி ஒரு அமைப்பு இருக்கிறது. நம்ம பழைய காலத்தினுடைய 20 பைசா மாதிரி, அந்த 20 பைசா எப்படி அந்த அரைக்கோணத்துல இருக்கும், அது மாதிரி தான் மொத்த தேன் கூடுமே வந்து ஒவ்வொரு துவாரம் பார்த்தோம்னா அறுகோணம் மாதிரி இருக்குமா. அது கிட்டத்தட்ட டைமண்டுடைய அந்த பொசிஷன்ல இருக்கும். இது எதற்கு இது மாதிரி உள்ள ஒரு கட்டமைப்பு உருவாக்கி இருக்குதுன்னா, உருண்டையாக வட்டமாக இருந்தால் ஒன்றுக்கொன்று கேப்பு விடும். ஆனால் இந்த அறுகோணத்தில் இருக்கக்கூடிய அந்த அமைப்புல எந்த விதமான சின்ன துள்ளி இடம் கூட வீணாக்காமல் ஒன்றோடு ஒன்று கட்டமைத்து இருக்கக்கூடிய அந்த அமைப்புல இந்த தேனீக்கள் என்ன செய்யுது, தன்னுடைய வீடுகளை அமைத்துக் கொள்கிறது. இந்த தேனீக்களை குறித்து சொல்லுவாங்க, ரொம்ப தூரம் பயணம் செய்யுமா. அது மாதிரி பயணம் மனிதனால் செய்ய முடியுமா இல்லையான்னு கூட தெரியல. ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள், கிட்டத்தட்ட 1,00,000 கிலோ மைல் தூர அளவிற்கு ஒரு தேனினால் பயணிக்க செய்ய முடியும்? 1,00,000 கிலோமீட்டர். மனுஷன் ஆயுள்ல வாழக்கூடிய 60 வருஷத்துல கூட அவ்வளவு தூரத்தை கடந்திருப்பான்னு தெரியாது. ஆனால் சாதாரணமாக நினைக்கிற இந்த தேனிங்கிற பூச்சி, ஒரு தேனியினுடைய பூச்சி கிட்டத்தட்ட 1 லட்சத்திற்கும் அப்பாற்பட்ட ஒரு தொலை தூரத்தின் அளவிற்கு போயிட்டு வரக்கூடிய அளவிற்கு ஆற்றல் பெற்றது. இவ்வளவு தூரம் போகுது, திரும்பி எப்படி வர முடிகிறது? குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுகிறான், உன்னால் திரும்பி வருவது லேசு, கடினம் அல்ல என்று குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுகிறான். அதைத்தான் அறிஞர்கள் ஆராய்ச்சி செய்து சொல்லுகிறார்கள். அதற்கு பெரமோன் என்ற ஒரு திரவம் உண்டு. பெரமோன் அதனுடைய பெயர். எங்குமெல்லாம் அந்த தேனி பூச்சி போகிறதோ போற நெடுகிலையும் அந்த பெரமோன் என்ற அந்த திரவத்தை போட்டுவிட்டே போகிறது. திரும்பி எவ்வளவு நாட்கள் கழித்து வந்தாலும் அதே வழியில் கொஞ்சமும் மாறாமல் அப்படியே வந்து விடுகிறது. இது அறிவியல் ஆராய்ச்சி ரீதியாக அவர்கள் சொல்லக்கூடிய ஆய்வு. ஆனால் குர்ஆன் சொல்லுகிறது, அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், நீ உன்னுடைய நினைத்த இடத்திற்கு நீ சென்று வரலாம். எவ்வளவு தூரம் நீ சென்றாலும் அதை அவ்வளவு தூரத்திலிருந்து திரும்பி வருவது உனக்கு கடினம் அல்ல என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். இப்ப இது போல உள்ள ஒரு செய்தியை குர்ஆன்ல சொல்லுகிற பொழுது அல்லாஹ் தொடராக சொல்லி காட்டியே இருப்பான். வஹி மூலமாக. வஹி என்றால் நபிமார்கள் மனிதர்களுக்கு மட்டுமே அந்த வஹி என்பது அல்ல. இந்த வஹி என்பது அந்த தேனீக்களுடைய பூச்சி அதனுடைய உள்ளத்திலே அல்லாஹ் ஏற்படுத்தக்கூடிய இல்ஹாம், ஒரு உதயம் என்கிற அடிப்படையில் வஹியின் மூலம் அல்லாஹ் சில செய்திகளை தேனீக்கு சொல்லுகிறான். அல்லாஹ்வுடைய கட்டளையை அது எடுத்து நடக்கிறது. அந்த அடிப்படையில் அல்லாஹ் நிறைய செய்திகளை, நிறைய பவர்களை அதற்கு கொடுக்கிறான். இதிலே சொல்ல வருகின்ற செய்தி என்னன்னா, இந்த பூச்சி இருக்கு இல்லையா, இந்த பூச்சியை குறித்து குர்ஆன்ல அல்லாஹ் சொல்ல வேண்டிய என்ன தேவை இருக்கிறது? ஒரு கேள்வி வருமா இல்லையா? எத்தனையோ பிராணிகள் இருக்கிறது. ஆனால் சாதாரணமாக நினைக்கிற இந்த பூச்சியை குறித்து குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கிறான் என்றால், குர்ஆனிலே சொல்லப்படுகின்ற எந்த செய்தியாக இருந்தாலும் அது மனிதனுக்கு ஒன்று பயன் அல்லது படிப்பினை. அதே போல இந்த பூச்சியும் மனிதனுக்கு பயனும் தருகிறது, படிப்பினையும் தருகிறது. நிறைய படிப்பினைகள் உண்டு. ஒரு சிலதை மாத்திரமே பார்ப்போம். இந்த பூச்சி தலைமைத்துவத்திற்கு கட்டுப்படுகின்ற அளவிற்கு வேறு எந்த ஒரு பூச்சிகளும் கட்டுப்படுவதில்லை. அவ்வளவு மிக துல்லியமாக அமீர் என்ன சொல்லிவிட்டாரோ அதை அப்படியே செய்து கொள்ளக்கூடிய ஆற்றல் படைத்தது இந்த தேனி. கிட்டத்தட்ட எப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்களோ அதை அப்படியே செய்து காண்பித்தார்கள் சஹாபா பெருமக்கள். அது போலவே இந்த தேனி கட்டமைக்கிறது.
ஒரு கூட்டுக்கு கிட்டத்தட்ட சொல்லுகிறார்கள் 60,000 முதல் லட்சத்திற்கும் அப்பாற்பட்ட தேனீக்கள் வாழக்கூடியதான் ஒரு கூடு. அந்த கூடுல அமீர் ராணி என்கிற ஒரு அமீர் தான். அந்த அமீர் சொல்லக்கூடிய பல வேலைகளை எல்லா தேனீகளும் கட்டுப்படும், எல்லா தேனீகளும் கட்டுப்படும். மிகப்பெரிய ஆச்சரியம் என்னன்னா, ராணி சொல்லி ராஜாவே அந்த இடத்துல கேட்கக்கூடியதாக இருக்கிறது. இதுதான் மிகப்பெரிய ஒரு விஷயம். அப்போ ஒரு தலைமையின் கீழ் செயல்படுத்துகிற பொழுது அது எந்த நிர்வாகம் இருந்தாலும் சரியான விதத்திலே நடக்கும், நடைபெறும் என்று குர்ஆனில் அல்லாஹ் தேனி மூலம் நமக்கு பாடத்தை காட்டுகிறார். அதற்கு அடுத்தபடியாக முற்றிலுமாக கட்டுப்படுதலோடு சேர்த்து தலைமையோடு ஒரு தொடர்பை வைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும் தேனி. அமீர் சொல்லிட்டார்ல, நமக்கு பொறுப்பு கொடுத்துட்டார்ல, நம்ம வாட்டுக்கு செஞ்சிடலாம் சொல்லிட்டு சரவெட்டிக்கு செய்யறது அல்ல தேனி. ஒரு தேனி எவ்வளவு தொலை தூரம் சென்றாலும் ஒவ்வொரு தடவையும் அமீரிடத்திலே சொல்லிவிட்டு தான் செல்லுமா. வந்ததுக்கு பிறகு நான் வந்துவிட்டேங்கிற தகவலை சொல்லுமா. அதுல வந்து கொண்டு வந்த தேனியை அது நல்லதா கெட்டதா என்று பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கும். அந்த தேனீக்கள் கூட்டிலே அது பிரித்து பார்க்கக்கூடிய நிலையில ஒவ்வொரு திரவத்திலிருந்து இது நல்லது, இது இந்த தன்மை கொள்ளது என்று எல்லா தேனிகளும் தன்னுடைய தகவல்களை ராணி தேனிக்கு அறிவித்துக் கொண்டே இருக்குமா. இதுதான் ஒரு நிர்வாகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல சஹாபாக்கள் அப்படித்தான் இருந்தாங்க. ஒருத்தர் வியாபாரத்துக்கு போறதா இருந்தா, யா ரசூலுல்லாஹ் நான் வியாபாரத்திற்கு போய் விட்டு வருகிறேன், ரசூலுல்லாஹ் துஆ செய்து அனுப்பிச்சு வைப்பாங்க. திரும்பி வந்த உடனே யா ரசூலுல்லாஹ் நான் வந்து விட்டேன் என்ற ஒரு தகவல். வியாபாரம் செய்வதாக இருந்தால், குடும்பவியல் கல்யாணம் செய்வதாக இருந்தால், விவாகரத்து ஆகுவதாக இருந்தாலும், குடும்பத்தில் எதுவாக இருந்தாலும், குழந்தை பெற்றெடுத்தால், குழந்தை கர்ப்பமாக இருந்தால், கல்வியை கற்பதாக இருந்தால், பையத்து கொடுப்பதாக இருந்தால், வாங்குவதாக இருந்தால், எதுவாக இருந்தாலும் எல்லா தகவல்களையும் அமீராக இருக்கிற ரசூலுல்லாஹ்வுக்கு சஹாபாக்கள் தெரிவித்துக் கொண்டே இருப்பது போலவே இந்த தேனீக்கள் எதுவாக இருந்தாலும் தன்னுடைய அமீருக்கு அந்த தகவலுடைய பரிமாற்றம் இருந்து கொண்டே இருக்கிறது என்பதை குர்ஆனில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். அதே போல ஒற்றுமை தேனீகளிலிருந்து நாம் பெற வேண்டிய பாடங்கள். இன்னைக்கு ஒற்றுமை குறித்து பேசக்கூடிய பெரும்பெரும் அறிஞர்கள் உள்பட ஒற்றுமை குறித்து பேசுகிறார்கள் ஒழிய அவர்களிடத்தில் ஒற்றுமை இல்லை என்பதுதான் வேதனைக்குரிய விஷயம். அது எந்த அமைப்பாக இருந்தாலும், இயக்கங்களாக இருந்தாலும், கட்சிகளாக இருந்தாலும், மார்க்க அறிஞர்களாக இருந்தாலும் நடைமுறை வெளியில் ஒற்றுமை பற்றி பேசுகிறார்களே ஒழிய தன்னுள் தனக்கு ஒரு பிரச்சனை வருகிற பொழுது அந்த இடத்துல அவர்களே அதை சீர்குலைத்து விடுகிறார்கள் என்பதால் நிதர்சனமாக உண்மையாக பார்க்க முடிகிறது. ஆனால் இந்த தேனீக்கள் அப்படி அல்ல. தான் ஒரு தவறை செய்துவிட்டால் தன்னுடைய தண்டனை கூட அது ஒற்றுமையாக ஏற்றுக்கொள்கிறது. ஒரு தேனி எடுத்து வராத ஒரு திரவத்தை எடுத்து வந்து விட்டது. உதாரணத்துக்கு நஞ்சு மாதிரி உள்ள ஒரு திரவத்தை ஒரு பூவிலிருந்து எடுத்து வந்து விட்டது என்றால் அந்த எடுத்து வரக்கூடியது நல்லதா கெட்டதா என்று பிரித்து பார்க்கக்கூடிய அந்த டீம் வேலை செஞ்சு நீ கொண்டு வந்தது சரியில்லை என்று சொன்ன உடனே அதை மட்டுமே கழிக்காதான், கொண்டு வந்த ஆளையே கொலை செய்யுமா, கொண்டு வந்த ஆளையே கொலை செய்யுமா. நம்முடைய கூடிற்கு தேவையில்லாத ஒரு பொருளை நீ விஷத்தை கொண்டு வந்து விட்டாய், எனவே நீ இந்த கூடுக்கு தகுதி இல்லை என்று அது தீர்மானிக்கிறது. சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறது தான் இந்த இடத்துல பெருமைப்படக்கூடிய விஷயம். எனக்கு ஒரு தண்டனை கிடைக்கப் போகிறது என்பதற்காக வேண்டி அது சண்டை செய்வதில்லை, சந்தோஷமாக ஆனந்தமாக நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்பதுதான் இந்த இடத்துல அதனுடைய ஒற்றுமையை பார்க்க முடிகிறது. அதே போல மழை, புயல், இயற்கை சீற்றங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த தேன்கள் முன்கூட்டியே அறிந்து அதனுடைய தற்காப்புடைய நல்ல ஒரு அனுபவத்தோடு அது தன்னுடைய கூடை பாதுகாக்கிறது. மனிதன் அப்படித்தான் இருக்க வேண்டும். எல்லா நிலையிலையும் உயர்படியை நோக்கி மனிதன் போக மாட்டான். சில நேரத்துல அவனுடைய வாழ்க்கையில மேடு பள்ளம் வரும், பொருளாதார நஷ்டம் ஏற்படும், குடும்பத்தில் பிரச்சனை வரும். எல்லா சூழ்நிலையும் மனிதன் அதை தன்னோடு பழகிக் கொள்ள வேண்டும், அப்படியே வாழ வேண்டும். இப்படி வாழக்கூடிய பக்குவத்தை தேனின் மூலம் அல்லாஹ் நமக்கு உணர்த்தி காட்டுகிறான். கொஞ்சம் நினைச்சு பாருங்க, அதனுடைய கூடுல மழை பெஞ்சா என்ன நடக்கும்? அடிக்கிற புயல்ல வீடுகளே அஸ்திவாரத்தோடு தூக்கி கொண்டிருக்கிற அந்த சமயத்துல அதனுடைய தேனி எப்படி தன்னை பாதுகாத்துக் கொள்கிறது? இதையெல்லாம் வைத்து பார்க்கிற பொழுது முன்கூட்டி உண்டான அறிவு, யோசனை என்பது மனிதனுக்கு இருக்க வேண்டும் என்று இந்த தேனின் மூலம் அல்லாஹ் நமக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறான். அதே போல நல்லது கெட்டது என்று பிரித்து பார்க்கக்கூடிய தன்மை தேனீக்கு உண்டு. குறிப்பாக இஸ்லாத்தை குறித்து அல்லாஹ் சொல்கிற மாதிரி ஒரு மனிதன் ஹலால் ஹராமை பேணி நடக்கணும். எப்படின்னா தேனி மாறி. குர்ஆன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸ்ல சொல்லும் பொழுது, வல்லதி நஃப்ஸி பியதிஹி, என்னுடைய உயிர் யார் மீது யார் கைவசம் இருக்கிறதோ அத்தகைய அல்லாஹ் மீது ஆணையாக சத்தியமிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அன்ன மஸலல் முஃமின், ஒரு முஃமினுக்கு உதாரணம் என்பது கமிஸ்லி நஹலா, ஒரு தேனியை போல என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு முஃமின் எப்படி இருக்கணுமா? தேனியை போல இருக்கணுமா சொல்லிட்டு, தேனி எப்படி இருக்கும்? அக்கலத்து தொய்யிபா வ வலாஅத்து தொய்யிபா, நல்லதையே சாப்பிடும், நல்லதையே வைத்துக் கொள்ளும். அதான் தேனியினுடைய பண்பு. எத்தனை லட்சக்கணக்கான மலர்கள் இருந்தாலும் எல்லா மலர்களிலிருந்து அதனுடைய நீரை எடுப்பதில்லை. அது பார்த்து சரி பார்த்து அதுல விஷச்செடிகளும் இருக்கத்தான் செய்து, விஷப்பூக்களும் இருக்கத்தான் செய்து, ஆனால் அதுல தேனீக்கள் உட்கார்வதில்லை.
பூ என்பதற்காக வேண்டி எடுத்தெடுப்புல உட்காராமல் அது பூ செடியில இருக்கிறதா என்பதை பார்த்து தான் உட்காரும். கீழே இருக்கிற பூக்களின் மீது தேநீர் உட்கார்வதில்லை. நஜீஸின் மீது டிச்சு ஓரத்தில் இருக்கக்கூடிய அதுல விழுந்து கிடக்கிற பூவின் மீது தேனி உட்காராது. அப்ப தேன் தானை தன்னை ஒரு உணவை தேடுவதற்கு எந்த பூல உட்கார வேண்டுமோ என்ற அந்த அறிவு அல்லாஹ் கொடுத்திருக்கிறானே, அதே போலதான் முஃமினாக இருக்கிற நமக்கு அந்த அறிவு வேண்டும். நாம் சம்பாதிக்கிற வழி, நாம் ஒரு பொருளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வழி, அது எந்த வழியில் இருந்தாலும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அக்கலத்து தொய்யிபா, நல்ல வழியில் சாப்பிடுகிறது, அதுபோல நம்மதும் நல்லதைத்தான் சாப்பிட வேண்டும். வலஅத்து தொய்யிபா, நல்லதை வைத்துக் கொள்கிறது, அதுபோலதான் நாமும் நல்லதை வைத்துக் கொள்ள வேண்டும், அல்லதை தள்ளிவிட வேண்டும் என்று ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இது முதல் செய்தி. அடுத்து இரண்டாவது பாணியார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொல்லி காட்டுறாங்க. வ வகாஅத்து ஃபலம் துப்சிர் வலம் துப்சி. தேனி லட்சக்கணக்கான அந்த பூவுடைய இதழ்கள்ல போய் உட்கார் இல்லையா? அப்படி உட்காரும் பொழுது பூ அசல்ல விழுந்துடணும். ஏன்னா பூனுடைய இதழை விட தேனியினுடைய வெயிட் என்பது கொஞ்சம் கூடுதலானது. அப்ப கூடுதலான ஒரு பொருள் பூவினுடைய இதழ் மீது உட்காரும் பொழுது பூவினுடைய இதழ் விழுந்து விடணும். ஆனால் அப்படி விழுகுவதில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது எப்படி உட்கார்ந்து காட்டுகிறது என்பதை மிக அற்புதமாக சொல்லி காட்டுகிறார்கள். அது பூனுடைய இதழ் கீழே விழுகாமல் உடைத்து விடாமல் உட்கார்கிறது. அப்படி என்றால் தன்னுடைய வெயிட்டை, தன்னுடைய கனத்தை தானே சுமந்து கொண்டு ரக்கையை அடித்துக் கொண்டுதான் தேன் உட்கார்கிறது. இதுபோலதான் ஒரு முஃமின் இருக்க வேண்டும். எந்த அளவிற்கு என்றால், தனக்கு ஒரு தேவை என்றால் பிறரை நசுக்கி தன்னுடைய தேவையை பூர்த்தி செய்வது என்பது அல்ல மனிதனுடைய குணம். தன்னுடைய கஷ்டத்தை தன்னோடு வைத்துக் கொண்டு ஒரு தேவையை மாத்திரமே பூர்த்தி செய்கிறது அல்லவா? அதுபோலதான் மனிதன் தன்னுடைய கஷ்டத்தை யார் மீதும் சுமத்தாமல் தேன் எப்படி தன்னுடைய ரக்கை கொண்டு அடித்துக் கொண்டு தேநீரை உறிஞ்சுகிறதோ அதுபோலதான் மனிதன் செயல்பட வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார். தேன்கிட்ட இன்னொரு ஒரு தேனீட்ட இன்னொரு ஒரு குணம் இருக்கிறது. என்னன்னா, மலர்கிட்டிருந்து எடுக்கிறது குறைவு, கொடுப்பது அதிகம். இது மனிதனுடைய தன்மையும் இருக்க வேண்டும். எடுப்பது குறைவு. மலர்கிட்டிருந்து ஒரு திரவம் இருக்கும், தண்ணி மாதிரி ஒரு சின்ன திரவம் இருக்கு. அது அல்ல தேனி அசல்ல. தேன் என்றால் அந்த திரவத்தை எடுத்து தன்னில் உணவாக ஆக்கி கொண்டு சில குறிப்பிட்ட நாளுக்கு பிறகு அதுவே வாந்தி எடுக்கும். அந்த வாந்தி தான் தன்னுடைய வயிற்றிலிருந்து தேனாக உருவாகி அந்த தேனை வாந்தி எடுக்கும். அந்த வாந்தி தான் தேன் என்று அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள். குர்ஆன் அன்றைக்கே சொல்லிவிட்டது, தேனியினுடைய வயிற்றிலிருந்து வெளியாகக்கூடியதுதான் தேன் அப்படிங்கிற திரவம் என்று குர்ஆன் சொல்லுகிறது. இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம், மலர்கள்ல இரண்டு வகையான மலர்கள் இருக்கிறதா. ஒன்னு ஆண் மலர், இன்னொன்னு பெண் மலர். எல்லாம் நமக்கு பார்க்கும்போது எல்லாம் ஒரே பூவா தான் தெரியுது. ஆனால் இந்த ஆண் மலரும் பெண் மலரும் ஒன்றோடு ஒன்று இணையாமல் அது பூப்பதில்லை.
அது எப்படி இணைகிறது என்று பார்க்கிற சமயத்தில் இந்த இடத்துல அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் மிக அற்புதமாக சொல்லித் தரக்கூடிய ஒரு செய்தி, பூவிலிருந்து வரக்கூடிய மகரந்த தூள் அப்படின்னு ஒரு பொடி இருக்கிறது, ஒரு திரவம் இருக்கிறது, மகரந்த தூள். இந்த தேன் என்ன செய்தான், ஆண் பூவுல போய் உட்கார சமயத்துல தன்னுடைய காலால மகரந்த தூளை அப்படியே அந்த திரவத்தை எடுத்துக்கொண்டு மீண்டும் அந்த பெண் மலர்ல போய் அதை வைக்குதான். வச்சதுக்கு பிறகுதான் இந்த ரெண்டு மகரந்த தூளும் கலந்ததுக்கு பிறகு அந்த செடியில அடுத்து மூணாவது ஒரு பூ பூக்கிறது. அப்ப எத்தனை பூக்கள் வந்தாலும் அந்த பூக்களுடைய வளர்ச்சியை பின்புலம் பார்த்தால் ஒரு தேனியினுடைய பூச்சி என்பதை இந்த இடத்திலே நாம் பார்க்க முடிகிறது. இப்படித்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். ஒரு மனிதனிடத்திலிருந்து நாம் எடுக்கக்கூடிய ஒரு காரியமாக இருந்தாலும் எடுப்பது குறைவாக இருக்க வேண்டும், கொடுப்பது அதிகமாக இருக்க வேண்டும் என்ற கருத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமாக சொல்லி காண்பித்தார்கள். இதே போல கடைசியாக பார்க்கிற சமயத்தில் ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு தேனி பூச்சி 10 கிராம் அளவுக்கு தேன் சேர்த்தது. 10 கிராம் அளவுக்கு தேன் சேர்த்தது. இந்த 10 கிராம் அளவுக்கு சேர்க்கக்கூடிய அதனுடைய முயற்சி கிட்டத்தட்ட தன்னுடைய கூடு இருக்கும் அந்த மலருக்கும் ஒரு நாளைக்கு 60க்கும் மேற்பட்ட முறையில் சென்று வருகிறது. ஒரு தடவை அல்ல, ரெண்டு தடவை அல்ல. வீட்டில் ஒரு ஜாமான் சொல்லிட்டாங்கன்னா நேரம் மல்லிகை கடையில போய் உட்கார்ந்து ஒரு தடவை வாங்கி கொடுப்போம். ரெண்டாவது தடவை மறந்துட்டேன்னு சொன்னோம்னா அதுவே நமக்கு பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்தும். மூணாவது தடவை கோச்சுக்காம இதை மட்டும் வாங்கிட்டு வாங்க அப்படின்னா கண்டிப்பா சண்டையே நடக்கும். இது மனிதனுடைய இயல்பு. இன்னும் சில பேர்லாம் எப்படின்னா கடையை ஓபன் பண்ண உடனே ஒரே நாள்ல பணக்காரனாக ஆகணுங்கிறாங்க. இந்த சினிமாக்களை பார்த்து பார்த்து ஒரு பாட்டுல பணக்காரன் ஆகிற மாதிரி ஒரே நாள்ல பணக்காரன் ஆகணும் அப்படின்னு நினைக்கிற எண்ணத்துல வாழுகிற நம்ம தேடி நமக்கு சொல்லக்கூடிய பாடம் ஒரு தடவை அல்ல, ரெண்டு தடவை அல்ல, உன்னுடைய இலட்சியம் இலக்கை நோக்கி நீ செல்வதாக இருந்தால் 60 தடவை மட்டுமல்ல 600 தடவை நடப்பதற்கு தேவைப்பட்டாலும் நீ நடந்துதான் ஆக வேண்டும் என்று தேனி நமக்கு எடுத்து சொல்லக்கூடிய பாடம். அப்ப அந்த அளவிற்கு இந்த தேனி மிக முயற்சியை எப்படி கையாள வேண்டும் என்று இந்த மனித சமூகத்திற்கு தேனி கொடுக்கிற அற்புதமான ஒரு பாடம் எல்லாம் சொல்லுகின்ற இந்த செய்தியை குர்ஆன்ல அல்லாஹ் ஒரு வார்த்தையோடு சேர்த்து சொல்லுகிறான். சும்ம குலி மின் குல்லி சமராத் ஃபஸ்லுகி சுபுல ரப்பிகி ஸுலுலா. அல்லாஹ் சொல்லுகிறான், இவ்வளவு ஆற்றல் படைத்திருக்கிற ஒரு தேனி, நான் கேட்கிறேன், நாம் சொல்லுகிறோம், இவ்வளவு ஆற்றல் படைத்த ஒரு மனிதனாக இருந்தால் இந்நேரம் அவருடைய நிலைமை எப்படி இருக்கும், அவருடைய சிம்மாசனம் எப்படி இருக்கும், அவருடைய நடை எப்படி இருக்கும்? ஆனால் தேனியை குறித்து அல்லாஹ் சொல்லுகிறான், இவ்வளவு ஆற்றலை படைத்த இந்த தேனி குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுகிறான், லுலுலா, பணிவோடு வருகிறது என்கிறான் அல்லாஹ்.
பணிவோடு வருகிறது. இதுதான் தேனியிலிருந்து நாம் பெறக்கூடிய பாடம். நமக்கு பட்டம் அதிகமாக ஆகிவிட்டது, பொருளாதாரங்கள் பணங்கள் நமக்கு அதிகமாகிவிட்டது, நாம் ஒரு சமூகத்தினுடைய தலைவனாக ஆகிவிட்டோம் என்பதற்காக வேண்டி சொகுசாக உள்ள வாழ்க்கை அல்ல, கர்வத்தோடு பெருமிதத்தோடு உள்ள வாழ்க்கை அல்ல, லுலுலா பணிவோடு உள்ள வாழ்க்கை என்று தேனை குறித்து அல்லாஹ் சொல்லுகிற மாதிரி மனிதனும் அந்த பணிவை எவ்வளவு ஆற்றல்கள், சிறப்புகள், அந்தஸ்துகள் நமக்கு இருந்தாலும் அல்லாஹ்வுடைய பார்வையில் நாம் அடிமை, அடிமை என்ற அடிப்படையில் நாம் பணிவோடு வாழ கற்க வேண்டும் என்ற ஒரு செய்தியை குர்ஆனில் அல்லாஹ் நமக்கு இந்த விஷயத்தின் மூலம் எடுத்துச் சொல்லுகிறார். எனவே இதுபோல நிறைய செய்திகள், நிறைய பாடங்கள், படிப்பினைகள் தேனி என்பது மாத்திரமல்ல, இதிலிருந்து அல்லாஹ் வரக்கூடிய எல்லா பூச்சிகளிடத்திலும் வைத்திருக்கிறான், எல்லா உயிர் ஜீவராசிகளிடத்திலும் வைத்திருக்கிறான். ஒவ்வொரு இடத்துல அல்லாஹ் வானத்தை பற்றி சொல்லும் பொழுது, பூமியை பற்றி சொல்லும் பொழுது, இன்னும் பிற ஆடு மாடுகளை பற்றி சொல்லும் பொழுது கடைசியாக முடிக்கிற வார்த்தை லிகௌமி யாகிலூன் லிகௌமி யததப்பரூன். அறிவுள்ளவர்களுக்கு படிப்பினை இருக்கிறது, சிந்தித்து பார்க்கக்கூடியவர்களுக்கு படிப்பினை இருக்கிறது என்று படிப்பினையை முன்வைத்துத்தான் அல்லாஹ் அந்த வசனத்தை முடிக்கிறான். எனவே அல்லாஹ்வுடைய வல்லமை, அல்லாஹ்வுடைய படைப்பு, இவைகளின் மூலம் நாம் பெறக்கூடியது அல்லாஹ் படிப்பினை நமக்கு ஏற்படுத்துகிறான். அந்த படிப்பினையை பெற்று அவன் நினைப்பது போல அவன் எப்படி வாழ சொல்லியிருக்கிறானோ அதுபோல உள்ள வாழ்க்கையை வாழ்வதற்கு இறைவன் உங்களுக்கும்